காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. 12 ஆழ்வார்கள். இதிலே நாம் இன்று காண இருப்பது பூதத்தாழ்வாரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. திருக்கடல் மல்லை என்று சொல்லக்கூடிய மாமல்லபுரத்திலே ஸ்தல சயன பெருமாள் கோவிலுக்கு எதிரே நீலோத்பல மலரில் அவதரித்தவர் பூதத்தாழ்வார். ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்திலே அவதாரம் செய்தவர். ஆழ்வார்கள் அத்தனை பேரும் திருமாலின் கையில் உள்ள 5 ஆயுதங்களில் ஏதாவது ஒன்றின் அம்சமாக பிறப்பார்கள். இவர் கௌமோதகி என்னும் கதாயுதத்தின் அம்சமாக அவதரித்தவர். திருமாலின் நற்குணங்களை தம்முடைய பாசுரங்களிலே அழகாக வர்ணித்துள்ளார். இரண்டாம் அந்தாதி என்று சொல்வார்கள் அல்லவா, 4000 திவ்ய பிரபந்தத்திலே 100 வெண்பாக்களை பாடியவர். முதல் 100 வெண்பாக்கள் பொய்கை ஆழ்வாருடையது. இரண்டாவது இவருடைய கைங்கரியம். நின்றும் இருந்தும் கிடந்தும் திருமாலின் அந்த தோற்றத்தை தம்முடைய பாசுரங்களிலே அழகாக வர்ணித்துள்ளார் பூதத்தாழ்வார். நீங்க திருவாசகத்துல மாணிக்க வாசக பெருமான் சொல்லியிருப்பாரு, நானேயோ தவம் செய்தேன் நமச்சிவாய என பெற்றேன்னு பாடியிருப்பாரு. இவரும் அதே ஒரு பாணியில் பாடியிருப்பார். யானே தவமுடையேன் அப்படின்னு. எவ்வளவு பெருமிதம் பாருங்கள். எத்தனை பெரிய நாம் தவம் செய்திருந்தால் திருமாலை நாம் நினைக்க முடியும். அவரை பற்றி தம்முடைய பாசுரங்களில் அழகாக பாடியிருக்க முடியும், அனுபவித்திருக்க முடியும். பாடுறாரு. திருக்கோவிலூரிலே ஒரு சந்திப்பை ஏற்பாடு பண்ணுகிறார் திருமால். 3 ஆழ்வார்கள் என்று சொன்னோம் அல்லவா, முதல் 3 ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவர்கள் மூவரையும் சந்திக்க வைக்கிறார் எம்பெருமான் திருக்கோவிலூரிலே. நல்ல ஒரு மழை நேரத்திலே அப்பொழுது ஒரு இடைகழியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் 3 ஆழ்வார்களும். அந்த அறை எப்படிப்பட்டதாக இருக்கிறது, மழை பெய்கிறது, ஒதுங்குகிறார்கள். ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம். அவ்வளவு சிறிய அறை. அப்போ மழைக்கு அஞ்சி அங்கே தங்குகிறார்கள் 3 ஆழ்வார்களும்.
தங்கும் பொழுது 3 பேருக்கு சரியானபடி இருக்க வேண்டும் அல்லவா அந்த இடம். ஆனால் நான்காம் அவர் யாரோ ஒருவர் நெருக்கடி தருகிறாரே, யார் என்று தெரியவில்லையே, யாராக இருக்கும்? ஆனால் மனதிலே பார்த்தீர்களானால் அந்த பேரின்ப வெள்ளம் பொங்குகிறது பாடலாக. அப்போ பொய்கை ஆழ்வார் பாடுகிறார், வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய முதல் பாசுரத்தை பாடுகிறார். அடுத்தது பூதத்தாழ்வார் பாடுகிறார், அன்பே தகலிய ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் ஞான தமிழ் புரிந்த நான். என்ன சொல்றார் இவரு? முதல்ல இருக்கிறவர் பொய்கை ஆழ்வார். அவர் இந்த உலகத்தையே அகல் விளக்காகவும் கடலையே நெய்யாகவும் சூரியனையே அவர் பிரகாசமாக சுடர்விட்டு எரிகின்ற அந்த சுடராகவும் உருவகப்படுத்துகிறார். இவர் என்ன செய்கிறார்? அன்பே தகலிய ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு. யாருக்கு ஏத்துறாராம்? நாராயண பெருமானுக்கு ஏற்றுகிறாராம். ஞான தமிழ் புரிந்த நான். எவ்வளவு பெரிய ஒரு பெருமிதம் பாருங்கள் அவருடைய பாசுரங்களில். நான் தவம் செய்தேன், அதனால் நாராயணனை பாடவும் அவரை அனுபவிக்கவும் பெற்றேன் அப்படின்னு பாடுறாரு. என்றும் மறந்தறியேன் அப்படின்னு இன்னொரு பாசுரத்தை அருமையாக பாடுகிறார். என்றும் மறந்தறியேன் ஏழு பிறப்பும் எப்பொழுதும் நின்று நினைப்பொழியா நீர்மையால் வென்றி அடலாழி கொண்ட அறிவனே இன்ப கடலாழி நீயருளி காண். எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்க முடியும் இறைவனை நினைப்பதற்கும் அவரை துதிப்பதற்கும் அவரை பாடுவதற்கும். எத்தனை பெரிய இன்ப சிந்தை இருக்க வேண்டும், ஞான உள்ளம் இருக்க வேண்டும். பெருமிதமாக பாடுகிறார். நீங்க இந்த முதல் 3 ஆழ்வார்களின் காலங்களை பார்த்தோமானால் துவாபார யுகத்தின் முடிவிலும் கலியுகத்தின் ஆரம்பத்திலும் பிறந்தார்கள். இவர் திருக்கடல் மல்லையின் கோவிலின் எதிரே பிறந்தார் என்று சொன்னோம் அல்லவா, நீலோத்பல மலரில். இது எப்படி சாத்தியம்னு கேட்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிறப்பெல்லாம் எங்கே நிகழும்? ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் போன்ற இதிகாசங்களில் மட்டுமே சாத்தியம். இங்கே எப்படி சாத்தியமானது? ஏன்னா இவர்களெல்லாம் திருமாலின் அம்சமாக பிறந்தவர்கள் அல்லவா, அதனால் நாம் ஏற்றுக்கொண்டாடதானே வேண்டும். 108 திவ்ய தேசங்களிலே 13 திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்துள்ளார் நம்முடைய இந்த பூதத்தாழ்வார். திருக்கடல் மல்லை என்று சொல்லக்கூடிய ஸ்தலசயன பெருமாள், கும்பகோணத்தில் உள்ள பெருமாள், திருக்கோவிலூர், திருப்பதி, திருவரங்கம், திருப்பாற்கடல், திருநீர்மலை, இம்மாதிரி திருப்பாடகம் 13 திவ்ய தேசங்களை இவர் மங்களாசாசனம் செய்துள்ளார். நாராயணனுடைய பெருமைகளையும் அவரை அனுபவித்த அந்த சுகத்தையும் இவருடைய பாசுரங்களில் நாம் காணலாம். நாராயணமூர்த்தியை நாம் வணங்குவோம், அவருடைய அடியார்களின் பாதங்களை நாம் தொழுவோம். தொழுது நாராயணனுடைய திருவடியை அடைவோம். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது தற்காலிகமாக விடைபெறலாம். இன்னொரு ஆழ்வாரினுடைய சரிதத்திலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.